கத்தாழை JUICE குடிக்க போறோம்.
ഉലകിതിലാരോടും തോൽക്കാവീ.
What happened?
ஆத்தா மாரியாத்தா காளியாத்தா முப்பாத்தா செல்லாத்தா எங்க ஆத்தா உங்க ஆத்தா எங்களை காப்பாத்தாத்தா.
தைரியமா இருப்பா, உனக்கு ஒண்ணும் ஆகாது.
சப்ஜா பொடி, கடுக்கா பொடி, மிளகு உள்ள வயிற்றுக்குள்ள போச்சுன்னா கூலிங் கிடைக்கும்.
ஆ
யூரின் போகையில வந்து சூட்டை டக்குன்னு குறைச்சிரும். வெயிலுக்கும் சாப்பிடலாம், மழை காலத்துக்கும் சாப்பிடலாம். இளநீ நொங்க விட பவர் ஜாஸ்தி.
ஆ ஆ வணக்கம் யா.
என்ன ஒன்று ஏப்பம் விட்டாதான் அந்த வாசம் அடிக்குது.
வணக்கம் தம்பி.
வணக்கம். இப்போ நம்ம தெரியுமா ஜூஸ் குடிக்க போறோம் யா.
என்ன மோகர கண்ணு அப்படி இருக்கு? என்ன ஜூஸியா? ஐயா ஜூஸ்
ஆப்பிள், மாதுளை அப்பெல்லாம் கிடையாது. இன்னைக்கு வந்து நம்ம கத்தாழை ஜூஸ் குடிக்க போறோம்.
ഉലകിതിലാരോടും തോൽക്കാവീരൻ കരളിതിലമ്മയ്ക്കായി തേങ്ങും പൈതൽ.
பாஸ் இறங்க பாஸ்.
மேகக்கூட்டம் மிதமிஞ்சி இருக்குது, கிளைமேட் சரியில்லை, ரிட்டர்ன் ஆயிடலாம்.
பாஸ் சரியான பயந்தவங்களே பாஸ் நீங்க. வாங்க பாஸ், நான் இருக்கேன்.
கத்தாழையா?
ஆமா, ஃபர்ஸ்ட் ஒன்று வாங்கியிருக்கோம். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துட்டு என்ன.
பயவுள்ள கொஞ்சம் கொஞ்சம் வந்து கொடுத்து விட்டுருச்சு.
ஆமா, நல்லா இருந்துச்சுன்னா நம்ம வந்து இன்னொன்று வாங்கலாம்.
First juice.
So அந்த கடை எங்கே இருக்கு எல்லாம் வந்து டீட்டெயிலாக வந்து பேசலாம்.
ஆ ஒரே நிமிஷம்யா, மைக் ஆன்ல இருக்கா?
சரியா? என்னாச்சு? ஆ
அட காமெடியில நோட் பண்ணி வச்சிருந்தேன், போடவே இல்லை.
ஓ காமெடியா?
ஆ
யோசிச்சு பாரு, எப்படி இருக்கும் கத்தாழை ஜூஸ்?
நல்லா இருக்குமா?
எப்படி இருக்கும்?
எனக்கு குடிக்கிற முடியல. சரி
எனக்கும் குடிக்கிற முடியல. சரி ட்ரை பண்ணுவோம். எப்படி நிறைய பேர் இங்கே ரிவ்யூ போட்டுதாங்க கடையில் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. ரோட்டு கடை தான், தாத்தா வந்து போட்டிருக்காப்புல.
நம்ம
எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
சும்மா வீடியோ எடுக்க போலான்னு சொன்னேன், தம்பி கூட்டிட்டு வந்துருச்சு.
சரியா?
தைரியமா இருப்பா, உனக்கு ஒண்ணும் ஆகாது. நீ பயப்படாதப்பா, உனக்கு ஒண்ணும் ஆகாதுப்பா.
ரியாக்ஷன் எதுவும் வரல. ஒடா ஒடா பண்ணியா? என்னடா ரியாக்ஷன் மாற்றி மாற்றி கொடுக்குற?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
இந்த கருப்பட்டி டீ டீ இருக்குல்ல, அந்த டேஸ்ட் மாதிரி இருக்கு.
ஆ ஆமா
நல்லா தான் இருக்கு.
அப்படிங்கிறேன். இப்போ நான் கொஞ்சம் பாக்கி இருக்கு. என்ன இப்பெல்லாம் காமெடி எழுதி வச்சு போடுறியா? ஈ வந்துடுமா? எங்கடா நான் சாப்பிட்றது நான் இதை?
அப்படி ஐயனாரே குலதெய்வமே, உன் பிள்ளைய கூடயே இருந்து காப்பாத்துப்பா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆத்தா மாரியாத்தா காளியாத்தா முப்பாத்தா எங்க ஆத்தா உங்க ஆத்தா எங்களை காப்பாத்தாத்தா.
ஏய்
ஃப்ரெண்ட்ஸ், அதாவது நம்ம போய் ஒயின் ஷாப்பில் சரக்கு வாங்கி குடிக்கிறாங்கல்ல, அதுல ஒரு சேலஞ்ச் தான்.
ஆமா,
ஆம்பளை வந்து இந்த இதை குடிங்க.
ஏன் நல்லா இருக்கு. நான் ரொம்ப எதிர்பார்த்தேன், கஷ்டப்பட்டு தெரில.
எப்படியா?
ஓகே, எது பார்த்தாலும் லைட்டாக அந்த லெமன் ஸ்மெல்லாம் வருது. ஆ பரவாயில்லையா? நான் ரொம்ப பயந்து பயந்து வந்தேன். ஆனால் பரவாயில்ல.
ஓகே,
ஆனால் போதுமையா இது.
இன்னொரு ரவுண்டு குடிக்கிறீங்களா? இருக்கு. என்ன வயிற்ற கலக்குது.
ஓகே, நல்லா இருக்க மாதிரி தான் தெரியுது. ரொம்ப நான் கஷ்டமா இருக்கும்னு நினைச்சேன்.
ஆனா கசப்பா இருக்கும். ஏன்னா அது ஸ்மெல்லே நமக்கு யாருக்குமே அது
ஆமா, பிடிக்காது அந்த மாதிரி நினைச்சேன். பட் ஓகே, அதான் என் வாழ்க்கை.
பேர் சொன்னவொடனே நம்ம இப்படின்னு தான் போக முடியும்.
ஆமா, அதாவது வந்து ட்ரை பண்ணலாம். கண்ண மூடிட்டு. ரொம்ப நல்லது வெயிலுக்கு. இந்த வெயிலுக்கெல்லாம் பயங்கர நல்லது. ஆ
வெயிலுக்கு வந்து குடிக்கலாம்.
என்னையா?
சப்ஜா பொடி, கடுக்கா பொடி, மிளகு, லெமன், நாட்டு சர்க்கரை.
ஆ ஆனா இது பேரு கேட்கும் போதே நிறைய பேத்துக்கு ஒரு மாதிரி கசப்பா இருக்கும்னு நினைப்பாங்க.
இது கசப்பு இருக்காது, எதுவும் பானக்கம் மாதிரி எல்லாம் மூலிகையாக போடுறோம்ல, அதனால வந்து பானக்கம் சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
கசப்பு டேஸ்ட்ல எல்லாமே ஒரு கலந்த மாதிரி.
உள்ள வயிற்றுக்குள்ளே போச்சுன்னா கூலிங் ஆகிடுச்சு.
கூலிங் ஆ ஏன் தெரியுது லைட்டா.
ஆனால் சீ சாப்பிட்டதை ஒரு மணி நேரம் டீ காப்பி சாப்பிடக்கூடாது.
ஓ
சாப்பிடாம இருந்தோம்னா அந்த சூட்டை யூரின் போகையில் வந்து சூட்டை டக்குன்னு குறைச்சிரும்.
ஓ ஜூஸ் வேற என்னென்ன இருக்கு இது இல்லாம?
அது கொண்டா எல்லாமே இருக்குது. சாத்துக்குடி இருக்குது, ஆரஞ்சு, மாதுளை, திராட்சை, எல்லா பழங்களும் இருக்குது.
சாத்துக்குடி. ஆனா இதுதான் இங்க ஃபேமஸ்.
ஃபேமஸ் எல்லா ஜூஸுமே ஃபேமஸ். எல்லாம் வயிறு நிறைய ஊற்றி குடிச்சாங்க.
இல்லை, இது கேட்கும் போதே கொஞ்சம் புதுசா இருக்கு. ஆ வெயிலுக்கு ரொம்ப நல்லது. வெயில் நல்லது தானே இது?
வெயிலுக்கு நல்லது. இது வெயிலுக்கும் சாப்பிடலாம், மழை காலத்துக்கும் சாப்பிடலாம். இளநீ நொங்க விட பவர் ஜாஸ்தி இருக்கு கூலிங்.
ஆ அதான்.
இது வந்து ஆஸ்மா இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாது, அது கூலிங் அதிகம் இல்லை.
ஏன் கூலிங் அதிகமா?
ஆ மற்றபடி உள் மூலம், வெளி மூலம், கண்ணெரிச்சல், மூட்டு வலி, நரம்பு தளர்ச்சி எல்லாத்துக்குமே நல்லா கேட்கும். சுகர்லேருந்து கட்டுப்படுத்தக்கூடிய முப்பது வருஷம் தான்
நீங்க நீங்க எத்தனை வருஷமா இங்க பேசி கடை வச்சிருக்கீங்க? ஒரு வருஷம். அதுல பார்த்தேன் நீங்க இதெல்லாம் உங்க சொந்த தோட்டத்துல.
சொந்த விவசாயம் போச்சு. இது காடு பிடிச்சி போட்டிருக்கேன், விவசாயம் போட்டிருக்கிறது.
ஓகே ஓகே, சரி தாத்தா. இது காலைல எப்ப இருப்பீங்க? எப்ப இருந்து சாயந்தரம் வரையும் எவ்வளோ நேரம் இருப்பீங்க?
காலையில் ஒன்பது மணிக்கு ஆரம்பிப்பேன், சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும்.
அஞ்சு மணி வரைக்கும். சரி தாத்தா, thank you. பரவாயில்லையே, ஃபுல்லாக பிடிச்சி முடிச்சிட்டா.
எல்லாமே கட் பண்றது ரொம்ப நல்ல மனசு.
தெரியல எவ்வளோ ஆச்சு சொல்லுங்க தாத்தா, எவ்வளோ ஆச்சு?
நான் வந்து வீடியோ எடுத்து அவரும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டதுக்கு வந்து காசு வேணாம்னு சொன்னார்.
சரி தாத்தா, வீட்டுக்கு போய் சாப்பிடு. ஆ சரியா?
என்ன மைக் ரெடி, பேசிடுவோமா?
எப்படி எப்படி இருந்துச்சு? மைக் ரெடி, கேமராவும் ரெடி.
ஆ
வீடியோ ஆகுது இப்போலாம் ரெக்கார்ட் ஆகுதா இல்லையான்னு சொல்லு.
ஃப்ரெண்ட்ஸ், ஆமாம் ஆகுதுல்ல. ம் அதாவது ஃப்ரெண்ட்ஸ் இப்போ தான் சாப்பிட்டு வந்து அப்படியே ஒரு மரத்துக்கடியில் நிழல்ல நிற்கிறோம்.
என்ன இது புதுசாக ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்லாம்
நம்மாள் காய் சுட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் தெரியணும். அவன் நம்மாள்
யாரு?
அட ஃப்ரெண்ட்ஸ் அவன்யா?
யார்ரா
அட ஒரு கிறுக்கன் பேசுவான்ல, ஓ அலப்பற
அவனா? பிரான்ஸ். சரி, நம்ம இங்கே வரலாம். எங்கேயோ போயிட்டுருக்கோம் நம்ம.
ம்.
சொல்லு, எப்படியா இருந்தது?
அதான் நம்ம பார்த்தா வந்து மரத்துக்கடியில நின்னுக்கிட்டு இருக்கோம்.
அதை விட்றா, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறா.
ஆ. டேஸ்ட்டா? ஆ அது ஓகே.
ஆ ஆனால் டேஸ்ட்டை தாண்டி வந்து ஆ இல்லை, அதெல்லாம் ஆடி அவங்களே நேரம் பார்த்துருப்பாங்க.
சூப்பரா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. ஐயா வந்து பார்த்தீங்கன்னா, மிளகு, சர்க்கரை, லெமனு. அப்படியா? ஆ எல்லாம் போட்டிருந்தாரு.
ஆமாம், அவர் பேசுறதே போட்டாச்சு.
என்ன ஒண்ணு ஏப்பம் விட்டா தான் அந்த வாசம் அடிக்குது.
ஆமாம், அவர் சொன்னதை பற்றி அவர் இப்போ இப்போ ஒரு மாதிரி இருக்குமாம்மா.
ஆமா.
ஆனால் நம்ம வந்து பாத்ரூம் ஒன் பாத்ரூம் போகும்போது அது வந்து எல்லா ஹீட்டும் வெளியே போயிருமா, வயிற்றுல ஜில்லுன்னு இருக்கு அப்படியே.
ம். நல்லா ஆ ஜில்லுன்னு நல்லாருக்கும். ஆ.
ஆனால் மனுஷன் என்ன மனுஷன், சே நல்ல மனுஷன்.
நல்லா பேசுனாரு.
காசு வாங்க மாட்டேன்ட்டார் அவர், பாத்தியா இல்லையா?
ஆமா, ஆமா. நல்லா இருந்துச்சு.
ஆ அவருக்கு நல்லா இருந்துச்சா?
இல்ல அது அந்த தருணங்கள் நல்லா இருந்துச்சு.
ஆ காசு வாங்க மாட்டேன்ட்டாரு. ரொம்ப பாசமாக வந்து நீங்கள் அதுதான். டேய் நம்ம வந்து ரெண்டு டம்ளர் வாங்கினோம் குடிக்க, திரும்ப இன்னொரு ரெண்டு டம்ளர் பார்சல் வீட்டில் கொடுத்துருக்காரு.
ஆமா, ஆமாமா. பார்சல் ஆமா. பார்சல் தனியா ரெண்டு குடுத்துருக்காரு.
ஆனால் மொத்தமே அவர் வந்து நாற்பது தான் வாங்கினார்.
ஆமா. பரவால்ல.
ஆமாம். சரி, நீங்கள் யாராவது இங்கே இருந்தீங்கன்னா, நம்ம ஊரில் கரூரில் இருந்தீங்கன்னா வந்து இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கடை இங்கே மட்டும்தான் இருக்குது கத்தாழை ஜூஸ், வேறு எங்கேயுமே கிடையாது.
நம்ம கரூர்ல இங்க ஒரே ஒரு கடை மட்டும் தான் இருக்கா? ஆ.
கத்தாழை ஜூஸ்.
ஐயா சொன்னாரு, இந்த மாரி மூலத்துக்கு வந்து அவரு நல்லா ஹாஸ்பிட்டலே போட தேவையில்ல.
ஆமாம்
இங்க எதுவும் நாலு நாள் குடிச்சாலே சரியா போயிரும். அவரு அவரு தான் கேரண்டி அப்படின்னு சொல்றாரு.
ஆமாம் ஆமாம். இந்த கடை எங்கே இருக்குன்னா வந்து நம்ம தின்னப்பா தேட்டரு, தின்னப்பா தேட்டர்லேருந்து அந்த சர்ச்சு கார்னரா, சர்ச்சு கார்னர் போகிற வழியில் அது மெயின்லேயே இருக்குது.
நம்ம தின்னப்பா தியேட்டரு. ஆ. படம் பார்த்து முடிச்சுட்டு அப்படி போற வழியிலே குடிச்சிட்டு.
ம் ஓகேவா?
ம்.
சரி, அவ்வளோதான், எல்லாம் பேசியாச்சுல.
அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
ம்
ஆனா அந்த வீடியோ எடுக்க ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
ஆமாம், இந்த வீடியோ ரொம்ப நாளாக எடுத்து எடுத்து சி எடுக்கல, எடுக்க முயற்சி பண்ணி இன்னைக்கு தான் அது வந்து அமைஞ்சிருக்குது. வெயில் சரியான வெயில், என்னடா வெயில், என்ன இப்போ ஆற, என்ன ஏப்ரலே மூணாவது இப்படி அடிக்குது.
கத்தாழையா போயிடுச்சு. நம்மளும் வீட்டுக்கு வெளியே சுத்தி நட்டு வச்சு டெய்லி ஜூஸ் போட்டு குடிக்கணும் போல.
ஆனால் இது ரொம்ப நல்லது க வெயிலுக்கு கத்தாழை ஜூஸ்.
ஆமா.
கத்தாழை வந்து நல்லது பேசிக்காக, மூஞ்சிக்கு போடலாம், ஆமாம், தலைக்கு தேய்க்கலாம்.
அதாவது இளநீ நொங்க கூட சத்து அதிகமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ம்.
சரி, இது என்ன சொல்கிறதுன்னு தெரில, இது ஒரு சின்ன வீடியோ தான், இதோட ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஏ லஞ்ச் டைம் முடிஞ்சுச்சியா?
ஆ முடிஞ்சிச்சா? சரி, சேனல் யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
ரெண்டரை ஆயிடுச்சு.
ஏதாவது சொல்கிறா.
Thank you. Bye.
Bye.